முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. சரி, அவர் பாராளுமன்றத்துக்கு வருவாரா அப்படின்னு ரணில் விக்ரமசிங்க அவர்கிட்ட கேட்கிறத விட அந்த கட்சியினுடைய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் வஜிர அபேவர்தனவிடம் கேட்டாங்க, ரணில் விக்ரமசிங்க மீண்டும் பாராளுமன்றத்துக்கு வருவாரா அப்படின்றதுக்கு வஜிர அபேவர்தன ஒரு பதில் வழங்கினார். ஒரு கதை மாதிரி ஒரு பதிலை வழங்கினார். இப்ப உங்களோட வீட்டுல பாட்டனோ பாட்டியோ ஒரு பணப்பொதிய வீட்டுல விட்டு செல்றாங்க. அந்த பணப்பொதி என்ன செய்யணும்னா குட்டி போடாது. அந்த பணப்பொதி அந்த பணப்பொதி இருக்குதானே, அது தீரும் வரைக்கும் அது முடியும் வரைக்கும் செலவழிக்க முடியும். ஆனா குட்டி போடாது என்பதை நீங்க நினைவுல வச்சுட்டு இருங்க. இப்படித்தான் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டுக்கு ஒரு பணப்பொதியை விட்டு சென்றிருக்கிறார். அது குட்டி போடாது. அந்த பணப்பொதி தீரும் வரைக்கும் முடியும் வரைக்கும் நீங்க செலவழிச்சிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்தும் அவர் பேசினார். இந்த உவமையை நான் கூறினேன் அப்படின்னு சொன்னா நாட்டினுடைய பொருளாதாரம் சம்பந்தமாகத்தான் இந்த உவமையை நான் சொன்னேன். நாட்டினுடைய பொருளாதாரம் நாளுக்கான இப்ப வீழ்ச்சி அடைந்து போயிருக்கிறது. ஒரு தேவை வரும் ரணில் விக்ரமசிங்கனுடைய அந்த தேவை வர்ற போது அவர் பயன்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் வரும், அப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியில் இருக்கும் போது கூட நான் ஒரு விஷயத்தை கூறினேன், அந்த விஷயம் நடந்தது. அதே போலதான் இப்போ நான் ஒரு தீர்க்க தரிசனத்தை கூறுறேன், இதுவும் நடக்கக்கூடும். ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டுக்காக முன்வைத்த பொருளாதார திட்டங்களை நீங்க மாற்றங்களை கொண்டு வரக்கூடாது. மாற்றங்களை கொண்டு வந்தா ஒரு பொருளாதார சம்பந்தமான ஒரு பேரழிவை இந்த நாடு எதிர்நோக்கக்கூடும். எனவே ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த அந்த பொருளாதார திட்டங்களோட தான் இந்த அரசாங்கம் பயணிக்கணும் அப்படிங்கிற வகையிலையும் அவர் சொல்லியிருந்தார். எப்படி இருந்தாலும் நாட்டினுடைய பொருளாதார நிலை, நாட்டினுடைய சூழ்நிலை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆதரவாளர்களை தட்டி எழுப்பியிருக்கிறது அப்படின்னு வஜிர அபேவர்தன சொன்னார். ஒரு தேவை ஏற்பட்டா இந்த நாட்டுக்கு அவர் தேவை ரணில் விக்ரமசிங்க அப்படின்னு சொன்னா பாராளுமன்றம் அவர் வாரது நிச்சயம் அப்படிங்கிற வகையில ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் வஜிர அபேவர்தன சொல்லியிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கனுடைய தேவை உணரப்படுமா அல்லது தேவை இல்லை, அவர் தேவை இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் வருமா அப்படிங்கிறது, அல்லது பாராளுமன்றத்துக்கு ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான கதையா, அல்லது ரணில் விக்ரமசிங்க கட்டாயம் இந்த நாட்டுக்கு தேவை, அவர் இருந்தால் தான் நாட்டுடைய பொருளாதாரத்தை கொண்டு செல்லலாம் அப்படிங்கிற ஒரு தேவை வருமா என்று நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரணில் விக்ரமசிங்குக்கு எதிராக இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை எடுக்க போகிறது, ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருக்கின்ற போது அல்லது கடந்த காலங்கள் அவர் செய்த தவறுகள் குற்றங்களுக்காக என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள போறாங்க. நீதிமன்றத்திலேயும் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கிறது. பொதுமக்களுடைய சொத்துக்களை அனாவசியமாக செலவழித்தார், என்ற ஒரு குற்றச்சாட்டுல வழக்கு போயிட்டு இருக்கிறது. இது சம்பந்தமா நிறைய வாத பிரதிவாதங்கள் நடந்துட்டு இருக்கிறது. உண்மையில் யார் தவறு தப்பு செஞ்சாலும், யாருடைய தேவை உணரப்படுவதோ இல்லையோ, ஆனால் நாட்டுக்காக அநியாயம் அல்லது தப்புகள் செய்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். முக்கியமா ஒருத்தர் இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்னு சொன்னா அவரை பயன்படுத்துவதில் எந்த தப்பும் இல்லை. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க இந்த ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட் இந்த நாட்டை எப்படி முன்னோக்கி கொண்டு செல்ல போறாங்க, இவங்களுடைய திட்டங்கள் எப்படி இந்த நாட்டுக்கு வெற்றிகரமாக அமையும் அப்படிங்கிறத நாங்க பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவங்க காலம் செல்ல செல்ல அவங்களுடைய திட்டங்கள் எப்படி வெற்றி அளிக்கும், இந்த நாட்டினுடைய பொருளாதாரம், இந்த நாட்டினுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு செல்வாங்க அப்படிங்கிறதையும் மக்களாகிய இந்த நாட்டினுடைய பிரஜையாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் பொறுத்திருந்து நாங்கள் விட்டு கொடுத்து பார்க்கத்தான் வேண்டும். எது எப்படி இருந்தாலும் நாடு வளமாக அமைய வேண்டும் என்பதே எல்லோருடைய பிரார்த்தனை.